சற்று முன் வெளியான ஒரு புது அப்டேட் பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இனிமே நீங்க மின் கட்டணம் கட்ட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வீட்டுக்கு பயன்படுத்துறதா இருந்தாலும் சரி, இல்ல வணிக வளாகத்துக்கு பயன்படுத்துறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த திட்டம் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதுல ஒரு சில ரூல்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இலவச மின்சாரம் யார் யாருக்கு கிடைக்கும் அண்ட் இந்த இலவச மின்சாரத்தை எப்படி பெறணும், எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னாக கிளியராக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம டிடி ஜாப்ஸ் தமிழ் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே Subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போதான் நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இலவச மின்சாரம் நூறு யூனிட் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து சேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மாதம் கழிச்சு கணக்கெடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விலைவாசி அப்படிங்கிறது ரொம்பவே ஏறிடுச்சுங்க. அதாவது பர் யூனிட்டுக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி விலைவாசியும் ஏறிடுச்சு. தென் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சோலார் பேனல் வந்து அமைச்சு தரது மட்டும் இல்லாம அதுக்கான மானியம் வழங்குறதாகவும் இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமா நீங்க இலவசமா பயன்படுத்திக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாம மின் கட்டணம் கட்டணம் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. தென் இப்போ இது வந்து எந்த திட்டத்தின் கீழ் கொடுக்குறாங்க, ஸோ இதை பத்தின டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன்னா இப்போ நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசோட, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோட பிஎம் சூர்யா கர் முஃப்த் பிஜ்லி யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே தான் இந்த ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு மானியத்தின் கீழே தான் சோலார் பேனல் அமைச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பயன்படுத்தி நம்ம வீட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, மீதி இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா வெளியையும் பயன்படுத்திக்கலாம். இந்த ஒரு திட்டத்தின் நன்மைகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வீடுகளுக்கு இலவச மின்சாரம், அரசாங்கத்திற்கான மின்சார செலவுகள் வந்து குறையப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா நீங்க வந்து இந்தியன் சிட்டிசனா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீடு சூரிய சக்தி பேனல்களை நிறுவுவதற்கு ஏற்ற கூரையுடன் கூடிய வீட்டை சொந்தமாக வைத்திருக்க வேண்டும். அதாவது இந்த சோலார் பேனல் இருக்கு பாத்தீங்களா, இது உங்களோட வீட்டோட கூரையில வைக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கிற மாதிரியான வீடு இருக்கணும் அப்படின்னு இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக வீட்டிற்கு செல்லுபடியாகும் மின்சார இணைப்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்க வீடு சூரிய மின் தகடுகள் தவிர்த்து வேறு எந்த மானியத்தையும் பெற்றிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த சோலார் பேனலுக்கான மானியத்தை தவிர்த்து வேற எந்த ஒரு திட்டமும் நீங்க பெற்றிருக்க கூடாது அப்படின்னு இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ தகுதிகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இவ்வளவுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சோலார் பேனலை உங்க வீட்டில் வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்க கரண்ட் பில் கட்டணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. இந்த மாதிரி தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த திட்டம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த திட்டத்துக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்றது பிஎம் சூர்யா கர் முஃப்த் பிஜ்லி யோஜனா அப்படிங்கிற ஒஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஒஃபிஷியல் அப்ளை லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒஃபிஷியல் ஃப்ரீ டெலிகிராம் குரூப்லேயும் கொடுத்துருக்கேன். டெலிகிராம் குரூப் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். தென் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மாநிலம் வந்து செலக்ட் பண்ண சொல்வாங்க. தென் உங்களோட மின்சார விநியோக நிறுவனத்தை வந்து தேர்ந்தெடுக்க சொல்வாங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மின்சார நுகர்வோர் எண்ணை வந்து குறிப்பிட சொல்வாங்க. ஸோ இதை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. தென் இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னா அடையாள சான்று, முகவரி சான்று, மின்சார பில், கூரை உரிமை சான்றிதழ். ஸோ இந்த நான்கு ஆவணங்கள் தான் கேட்டிருக்காங்க.